SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து இப்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து புதன் பகவான். அவருமே வந்து அந்த லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ற புதன் பகவானுடன் சூரிய பகவான் சேர்க்கை பெறுகின்றார், ராசி அதிபதி சேர்க்கை பெறுகின்றார். சூரியன் புதன் சேர்க்கை அது பார்த்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்காரங்க இந்த டயத்தில் எடுக்கிற முடிவுகள், செய்கிற வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு சில கருத்துக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அதுவுமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சொல்றது வந்து இந்த டயத்தில் ரொம்ப சிறப்பான கருத்துக்கள், சிறப்பான வேலைகள், சிறப்பாக எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எதனால் அப்படின்னா தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாருங்க. இப்போ புரியுதுங்களா? அப்போது இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 1 மந்த்துக்கு மேலே சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு கோல்டன் பீரியடுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்காரு, ராசி அதிபதியும் லாபஸ்தானத்தில் இருக்காரு, தொழில் ஸ்தானாதிபதி அது மட்டும் இல்லைங்க, சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் அதிபதி வந்து அவர் தான். எல்லாருமே வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்காங்க. லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலிருந்து இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. பூர்வீக சொத்துக்களின் மூலமாக, பூர்வீகத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் வந்து படிப்புல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. இப்போதான் ஸ்கூல் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இந்த டயத்தில் இதுக்கு முன்னாடி போன வருஷம் படித்த குழந்தைகள் வந்து இந்த வருஷத்தில் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. எதனால் அப்படின்னா புதன் சூரியன் இவங்களுடைய 7ஆம் பார்வை 5ஆம் இடத்துல பதியுது. 5ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா குடும்ப, 5ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா குழந்தைகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக ஸ்தானம்னு சொல்லலாம். உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அந்த இடமும் வந்து 5ஆம் இடம் தான். அப்போது தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம், 2ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க ஏங்க வாக்குஸ்தானம் வருமானம் இந்த இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணும்போது வந்து கொஞ்சம் வருமானத்தில் குறைகள் இருக்குமா? இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது இதுக்கு முன்னாடி, இதுக்கப்புறம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய 5ஆம் பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் மேலே பதியுது. குரு பகவானுடைய 7ஆம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதியுது. தாயினுடைய உடல்நிலை சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது, எல்லாமே நிறைவேறும், எல்லாமே சரியா போயிடும். தாயினுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக முன்னேறும். அவங்களுடைய உடல் சின்ன சின்ன தொந்தரவுகள் இது எல்லாமே வந்து சரியா போகும். புதுசாக வந்து வாகனங்கள் வாங்கலாம், வாகன சேர்க்கை ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆபரண சேர்க்கை ஏற்படும்.
தொழிலில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த வருமானம் ஓரளவு இருந்துட்டு இருந்ததுங்க, பெருசாக லாபம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு வந்து ஒரு மனசு கஷ்டத்தோட அந்த தொழிலையும் வேலைகளையும் பார்த்துட்டு இருந்த சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதத்தில் பார்த்து ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. ரொம்ப அற்புதமாக எல்லா வேலைகளும் எல்லாமே கரெக்டான டயத்துக்குள்ளே தெளிவாக முடிச்சு கொடுத்துருவீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ராசி அதிபதி வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரிதான், எப்பா இந்த வேலை பார்க்குறோம், இந்த வேலையில் இவ்வளோ லாபம் கிடைக்குமா, இந்த வேலையில் இந்த வேலை பார்க்கறதுனால நமக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுமா, இப்படிங்கிற ஒரு எல்லா பக்கமும் வந்து ஒரு அலசி ஆராய்ஞ்சி தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து அதுக்கப்புறம் செயல்படுவீங்க சிம்ம ராசிக்காரங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து காலமே உங்களுக்கு பக்கத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒத்துழைப்பாக இருக்குது காலம். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி யார் அப்படின்னா 6ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவான் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 7ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வாழ்க்கை துணைவியோட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை நிலவும். வாழ்க்கை துணைவருடன் நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை நிலவும். சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 8ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால தேவையில்லாத, அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேலை பார்த்துருக்க மாட்டோம், இருந்தாலுமே வந்து உங்களால் தான் இதுமாதிரி நடந்தது, உங்களால் தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிற மாதிரி திசை திருப்புறதுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாமே வந்து ராகு பகவான் கொடுப்பாரு. 8ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், சிக்கல்கள் இதெல்லாமே கொடுப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, எதிர்பாராத தனவரவும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு வந்து பெரிய லெவலில் வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால லாபத்தை நோக்கி போவீங்க அப்படின்னு சொல்லிட்டோம். லாபத்தை நோக்கி மட்டும் இல்லை, ஒவ்வொரு வேலைகளும் சரிதான், அதை வந்து அதை செலக்ட் பண்ணி கரெக்டாக பண்ணுவீங்க. இந்த வேலைகள் பண்ணும்போது நமக்கு எதிர்காலத்துக்கு நல்ல நல்ல விஷயம் நல்லா நடக்குமா, இது எல்லாத்தையும் எதிர்பார்த்து கரெக்டாக பிளான் பண்ணி தான் பண்ணுவீங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு வேலைகளில் இருக்கிறவங்க இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவின் மூலமாக சில வருமானங்கள் ஏற்படும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்களும் சரிதான், தனியார் வேலைகளில் இருக்கிறவங்களுக்கும் சரிதான், பதவி உயர்வுகள் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்குங்க. ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. சில பேர் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து இந்த இடத்துலேருந்து வந்து வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி போயிடலாம்ப்பா, இந்த இடத்துல வந்து நிம்மதியே இல்லை, இந்த ஊருக்கு இந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்ததுலேருந்து நிம்மதியே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறவங்களுக்கு இந்த டயத்தில் கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லா வேலைகளும் சுறுசுறுப்பாக தெளிவாக எல்லாம் பார்ப்பீங்க. மாணவர்கள் வந்து படிப்பில் மிக சிறப்பாக வந்து ரொம்ப அற்புதமாக உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். எதனாலனா ராசி அதிபதியும் புதனும் சேர்றதுனால புத ஆதித்ய யோகம் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். அந்த புத ஆதித்ய யோகத்தினால உங்களுடைய படிப்பு நிலை மேம்படும்.
கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து எடுத்து ஆலோசனை பண்ணி அந்த விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக எல்லாருக்குமே தெளிவாக நீங்களே சொல்லுவீங்க. நீங்கள் சொல்கிறத வந்து அந்த டயத்தில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யோசனை பண்ணுவாங்க, ஆமாம் அவர் சொன்னார் எல்லாம் கரெக்டாக தான்ப்பா இருக்குது, கரெக்டாக சொல்லிட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ராசிக்கு பாக்யாதிபதி செவ்வாய் பகவான் வந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறாரு. திருமணம் தொடர்பான விஷயங்களை தாராளமாக இறங்கலாம். புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரிதான், சிம்ம ராசிக்காரங்க இந்த டயத்தில் புதிய தொழில்கள் எல்லாமே தொடங்கலாம். அதில் வருமானங்கள் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரங்க இந்த டயத்தில் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்கிறதுனால வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இருக்கிற தொய்வு நிலை விலகும். தொழிலில் வந்து லாபங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எடுத்துக்கிட்ட எல்லா வேலைகளுமே ரொம்ப சுறுசுறுப்பாக நல்ல ஒரு ஒரு அது என்ன சொல்லுவாங்க, நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் வந்து எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சிருவீங்க. இது வரைக்கும் சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுக்கு வந்து நான் பதில்கள் கொடுக்குறேன். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.